அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. ஆரணி மாநகரம் டி. ஆனந்த நாடக அமைப்பாளர். சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் நாள் சனிக்கிழமை, மே பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம் நாவல்பாக்கம். நாவல்பாக்கம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரணிலேருந்து வாழைப்பந்தல் குர்கா குர்காத்தூர் ரூட்டில் போனீங்கன்னா நாவல்பாக்கம் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம் கோட்டப்பூண்டி. கோட்டப்பூண்டி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட். சேத்பட்லேருந்து அவலூர்பே அவலூர்பேட்டை ரூட்டில் போனீங்கன்னா கோட்டப்பூண்டி என்ற கிராமத்தில் இன்று இரவு இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வீர ராகபுரம். வீர ராகபுரம் மாதா கோவில். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்கோலம், நெமிலி தக்கோலம் போயிட்டு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. வீர ராகபுரம் மாதா கோவிலே புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் அன்னமங்கலம். அன்னமங்கலம் இது ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா ஆரணி சேத்பட்டுலேருந்து செஞ்சி ரூட்டில் போனீங்கன்னா வளைத்தி அடுத்த ஸ்டாப்பிங்கே அன்னமங்கலம் என்ற கிராமத்தில் இன்று இரவு ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெங்குப்பட்டு கீ காலனி. வெங்குப்பட்டு கீ காலனி வை வந்து சோளிங்கர். சோளிங்கர் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. வெங்குப்பட்டு கீ காலனி என்ற இடத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை எங்கன்னு பார்த்தீங்கன்னா சித்தரசூர். சித்தரசூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி டு அனந்தபுரம் ரூட்டில் போனீங்கன்னா சித்தரசூர் என்ற கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சத்யா நாடக மன்றம். சத்யா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாராசூர். பாராசூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார் டு வாக்கடை ரூட்டில் வந்தீங்கன்னா பாராசூர் என்ற கிராமத்தில் சத்யா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருங்கட்டூர். பெருங்கட்டூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெம்பாக்கம். வெம்பாக்கம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. பெருங்கட்டூர் என்ற இடத்தில் இன்று இரவு ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது அனலம்பிகை கட்டக்குத்து. அனலம்பிகை கட்டக்குத்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா முகுந்தகிரி. முகுந்தகிரி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோத்து பாக்கத்துலேருந்து டிவிஎஸ் கம்பெனி ரூட்டில் போனீங்கன்னா முகுந்தகிரி என்ற கிராமத்தில் அனலம்பிகை கட்டக்குத்து நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிறுவளையம். சிறுவளையம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பணப்பாக்கம். பணப்பாக்கம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. சிறுவளையம் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெண்மணியாத்தூர். வெண்மணியாத்தூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வலிமடிப்பட்ட ஊரல். ஊரல் போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. வெண்மணியாத்தூர் என்ற இடத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம். சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவேற்காடு அன்பு நகர். திருவேற்காடு அன்பு நகர் ஒத்த பனைமரம் ஒத்த பனைமரம் ரூட்டில் போனீங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. இது ரூட் எப்படின்னு பார்த்தா பூந்தமல்லி போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. திருவேற்காடு அன்பு நகர் ஒத்த பனைமரம் என்ற இடத்தில் சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்கள் தான் நாடகம் இருக்கிறது. நாடக கலை ரசிகர்கள் அமைதியான முறையில் சென்று நாடகத்தை பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். நன்றி, வணக்கம்.